ரொம்ப பசிக்குது, பஜ்ஜி சாப்பிடணும் போல் இருக்குது. அப்பா வந்து தான் வாங்கி கொடுத்துருப்பாரு. காசு இருக்கா? காசு இருக்கான்னு பார்ப்போம். காசு இல்லை. ஸோ.
தம்பி, தம்பி, காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு பாரு. எழுந்து அப்பாவை கும்பிட்டுட்டு போ. இன்னைக்கு தான் அவரோட நினைவு நாள். சாப்பிடாதப்பா, இன்னைக்கு விரதம் இரு. இன்னைக்கு சாயங்காலமா சாப்பிடு.
சரி மச்சான், ஐவி போய் எங்க அப்பாட்ட காசு கேட்டேன், காசு கொடுத்துட்டான். போறோம் ஐவில மச்சா பண்றோம் போயிட்டு.
உங்க அப்பா வந்துட்டான். எங்க அப்பா ஐ தான் சாவடிக்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியல.
நீ வா மச்சான், சாப்பிட போறோம்.
எனக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, காசு அனுப்பி விடுவாங்க.
போலாமா?
இருமாப்பிள்ள போலாம் இருங்க. எங்க அப்பா வேற கொஞ்ச நேரத்தை போன் அடிப்பான், பேசுனதுக்கு அப்புறம் போலாம்.
ஏய் நிப்பாட்டுங்களா, என்ன ஆளுக்கு ஆளுக்கு அவங்க அப்பா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாச்சும் மரியாதை தர முடியல உங்க அப்பாவுக்கு.
என்னடா ஓர பண்ணிட்டு இருக்க? உங்க அப்பா பேசுனா எங்க அப்பா பேசுறேன்.
உங்க அப்பா உங்க அப்பா பேசாதான். யாரு வேணா நடிக்கலாம்ல, இப்படி ஆயிட்டல நானு.
என்னாச்சுடா? நீலாம் ஏன் இதுக்கு ரியாக்ட் பண்ற?
அப்பாடா, அப்பாவோட அருமை தெரியாம இப்படிலாம் பேசாதீங்கடா ப்ளீஸ்டா. அப்பா இல்லாத வலி இருக்கே.
சரி விடுடா. அப்பான்னா என்ன உனக்கு அவ்வளவு பிடிக்குமா?
அப்பா எனக்காக உசுரையே கொடுப்பாருடா. அன்னைக்கு ஒரு நாள் கடன்காரங்க வந்து எங்க அப்பாவை ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசினானுங்கடா. அதுக்கு எங்க அப்பா அமைதியா தான் இருந்தாரு. ஆனா என் மேல கை வச்சதுக்கு அப்புறம்
பக்கத்துல உனக்குலாம் எதுக்கே வீடு வாச கிளம்பியா வச்சு.
நாங்கள் டெய்லி வந்து வீடு கேட்டு தான் இருக்கோம். காசு வந்து தரமாட்டீங்களா? மரியாதை அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கோம். இன்னும் தரேன் மரியாதை போயிடும். வீட்டு போய் வேற ரொம்ப பேசுவாங்க.
இன்னும் ரெண்டு நாள் தான் time. அதுக்குள்ள காசு வந்தாகணும். இல்லைன்னா மூட்டை முடிச்ச கட்டிட்டு கிளம்புங்க. அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
வந்து கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்கப்பா.
உனக்குலாம் என்ன மரியாதை? என்ன என்ன மரியாதை?
யார மரியாதை இல்லாம பேசுறீங்க?
ஏய் என்ன
ஏய், என் மகன் மேல கை வச்ச, ஆ? என் மகன் மேல வேணா கை வச்சீங்க, அடி அடிப்பண்டா.
ஏய் கொடுத்த காசு கூட திரும்ப அடிக்கிறீங்களா நீங்க?
எங்க அப்பா மேல கை வச்சு, எங்க அப்பா என்னடா பண்ற? எங்க அப்பா மேல, எங்க எங்க அப்பா, எங்க அப்பா மேல எனக்கு விட்டுட்டு போயிருவேன். எங்க அப்பா கூட கூட்டிட்டு போவேன். நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ போப்பா, நான் பாத்துக்கிறேன். இனிமே அவங்க வரட்டும், நான் பாத்துக்கிறேன்ப்பா.
அப்புறம் நான் பவியை லவ் பண்ணதை எங்க அப்பா கிட்ட நான் சொன்னேன். அதுக்கு எங்க அப்பா,
உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்ப்பா.
என்ன ரொம்ப நடிக்கிற? என்ன சொல்லு, ரொம்ப எல்லாம் நடிக்காத, செட் ஆகல.
அப்பா,
ஆ.
நான் நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதுப்பா.
அதை ஏன் என்னன்னு சொல்ற? நீ தான் அதே பண்ணிட்டு இருக்கிய.
ஒன்றும் இல்லைப்பா, ஒரு மரியாதைக்கு தான்ப்பா.
மரியாதை
ஆமாப்பா, மரியாதைக்கு தான்ப்பா.
மரியாதை மரியாதையா சொல்றேன்னா எப்படி தெரியுமா?
ஆமாப்பா.
ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி சோகமா வந்து சொல்லணும். நீ எப்படி தெரியுமா வர? தௌலத்தா தொப்பிய போட்டு ஏழை ட்ரெஸ் நல்லா போட்டுன்னு சொல்ற.
அப்படிலாம் இல்லைப்பா. உங்களை நான் அப்பா அப்பா பார்த்தேன். ஒரு தோழனா, ஒரு நண்பனா, ஒரு ஃப்ரெண்டா தான்ப்பா உங்களை பார்க்குறேன்.
ரெண்டாவா?
ஆமாங்கப்பா.
நான் எத்தனையோ பேருக்கு மவனே போட்டிருக்கேன் மவனே, ஆனா நீ எனக்கே போடுற பாத்தியா?
அப்படிலாம் இல்லை.
புலிக்கு பிறந்தது பூனைல நிரூபிச்ச நீ போடு.
சரி, அப்படி உங்க மானத்தை இன்னைக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா. கட்டிப்பிடிப்பா.
நான் சாப்பிடலன்னா எங்க அப்பா தாங்க மாட்டாருடா.
அபிஷேக் சாப்பிட வாடா.
நான் அப்புறம் சாப்பிட்றேன்ப்பா.
சாப்பிட்றா.
நான் கேம் விளாண்டுட்டு இருக்கேன்ப்பா, அப்புறம் சாப்பிட்றேன்ப்பா.
டேய் சாப்பிட்டு கேம் விளாட்றா.
நான் அப்புறம் சாப்பிட்றேன்ப்பா, போப்பா.
சரி நானே வரேன்.
ஏன்னா அப்புறம் சாப்பிட்றேன்ப்பா, ஏன்ப்பா நீ?
நீ அப்புறம் கேம் விளாடு.
நான் அப்புறம் சாப்பிட்றேன்ப்பா, போப்பா.
இந்தா இப்போ சாப்பிடு.
நான் அப்புறம்
இந்தா சாப்பிடு. வாயா காட்டு. ஆ எப்படி இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
இந்தா இன்னொரு சாப்பிடு. ஆ
இருப்பா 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 இருப்பா
இந்தா இந்தா சாப்பிடு. நல்லா கேம் விளாடு. ஆ இந்தா ஆ சொல்லா.
இருப்பா இருப்பா இருப்பா.
சாப்பிடும்போது எதுவும் கேம் விளாடக்கூடாது. ஆ காமி. அவ்வளோதான்.
நல்லா சாப்பிடு மோகனே, சரியா? ஆ, நல்லா சாப்பிடு.
ஆனந்து, நான் டீ அதிகமா குடிப்பேன்ல, அதுக்கு காரணமே என் அப்பா தான்டா.
பாப்பா இந்தாப்பா டீ குடிப்பா.
சூப்பர் மகனே, நல்லா ஒண்ணு பண்ணியிருக்க.
ஆ குடிப்பா. நல்லா இருக்காப்பா?
செம்மையா இருக்கு மகனே.
உங்களால தான்ப்பா நான் நாசமாவே போனேன்.
என்ன ஆச்சு மகனே?
ஆஹ் போற இடமெல்லாம் டீ வேற கு- குடிக்க பழக்க வச்சுட்டீங்க என்னைய. போற இடமெல்லாம் டீயாவே குடிச்சிட்டு இருக்கேன்ப்பா. ஒரு நாளைக்கு நாலஞ்சு டீ குடிக்கிறேன்ப்பா. அதுக்கு எனக்கு நாற்பது ஐம்பது ரூபா செலவாகுதுப்பா.
உனக்கு டீயோட மகிமை தெரியலையா?
ம் தெரியலப்பா.
இப்ப சொல்றேன் அந்த டீயோட மகிமை என்னன்னு. நீ இப்ப லவ் தானே பண்ணிட்டு இருக்க?
சொல்லுப்பா. ஆமாப்பா.
ஓத்தாக்காரி இருக்காளே, ஓத்தாக்காரி, அவ என்ன அந்த அடி அடிப்பா.
ம். ஆ
தெம்பா இருக்கன்னா என்ன அர்த்தம்? இதுதான் டீ தான்.
ஐயாப்பா.
எப்படி இதெல்லாம் டீயோட மகிமை. டீ குடிச்சுதான் தெம்பா நிக்கிறேன்.
ம்.
அதை விடு, வீட்டுல விடு, நீ ஸ்கூல்ல ஒண்ணு பண்ணுவ பாரு. ஸ்கூலுக்கு போய் சும்மா படிச்சுட்டு அதான் குட்டி பண்ண மாதிரி இருந்தா பரவாயில்ல, பிள்ளைங்க இடுப்புல கிள்ளி வச்சிருவ.
ம்.
அந்த மேம் என்னை கூப்பிட்டு திட்டும்.
ம்.
அந்த மேம் அழகா வேற இருக்கும். அந்த மேம் திட்டவும் வேற முடியாது. உன்னையும் பார்த்துட்டு ஆஹ் நம்ம வீட்டையும் பார்த்துட்டு எப்படி நம்ம வம்சம் இப்படிதான் வளர்ந்துச்சு, டீ குடிச்சுதான் வளர்ந்துச்சு.
டீ தான் உங்க மெடிசனாப்பா?
ஆமா மகனே, அவங்க ஆத்தாக்காரிக்கு முன்னாடி இந்த டீ தான் என்னோட மொத ஆளு. புரியுதா? இந்த டீ தான் என்னோட மொத ஆளு.
புரியுதுப்பா. ம்.
அப்புறம் நிறைய எல்லாம் நாட்டுவோம். இந்த டீ தான் என்னை வந்து காப்பாத்துச்சா பாப்பா.
சரி.
ஒரு எவ்வளவு ஃபீலா இருந்தாலும் சரி, ஒரு சேன் ஒரு ஒரு ரொம்ப பெரிய சண்டை இருந்தாலும் சரி, அவங்க ஆத்தாக்காரி தான் மெயினா சண்டை போடுவா.
ம்.
அப்பெல்லாம் டீ குடிச்சு சரி பண்ணிக்குவேன்.
சரி.
சரி வா, டீ குடிப்போம்.
ம்.
இரு இரு, இரு, இரு.
ம்.
என்ன பண்ணி மாதிரி குடிக்கிற? இப்போ நான் சொல்றேன் எப்படி டீ ஃபீலோட ஒரு லவ்வோட குடிக்கணும்னு சொல்லித்தரேன்.
சொல்லுங்கப்பா.
எப்படி வச்சுக்க டீ சொல்லு.
டீ.
ஆஹ் அப்படியே வா, டீ ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து டீன்னு சொல்லணும்.
சரி.
ம்.
டீ.
டீ. ஆஹ் இதுதான்
அப்பா எனக்கு ஒரு டவுட்டுப்பா.
சொல்றான் அவனு.
எனக்கு முதல்ல திட்டுவாங்க, நீங்க ஸ்கூல் வருவீங்களே, அப்ப டீச்சரை சைட் அடிப்பீங்க தானே அம்மா சொல்லிட்டா.
ஆஹ் என்ன என்ன மகனே, நம்ம அப்படியே பழகிறோம்.
நம்ம டீச்சர் பத்தி பேசுறோம்னா கொஞ்சம் இது பாருங்க, தொடச்சிங்க தொடச்சிங்க தொடச்சிங்க.
ஏ விட்றா, அதெல்லாம் அப்படிதான். நான் அப்பான்ற மரியாதைடா. அப்பா வந்துட்டு.
அப்படிப்பட்ட அப்பாவை ஒரு நாள் நான் அழகாக்கி பார்த்துட்டேன்டா. அதுல நானும் ஹாப்பி, எங்க அப்பாவும் ஹாப்பிடா. அதுதான்டா என் லைஃப்லயே முதல் சந்தோஷமே.
பா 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 என்னப்பா எப்போ பார்த்தாலும் இந்த கணக்கு வழக்கே பார்த்துட்ருக்க? உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையாப்பா? எப்போ பார்த்தாலும் இந்த டீஷர்ட்டு, இந்த வேட்டி, இந்த துண்டு. எழுந்திரிப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபேண்ட்டு சட்டை போட்டுக்கப்பா. வாப்பா எழுந்திரிப்பா, எழுந்திரிப்பா ஃபஸ்ட்டு சொல்கிறத கேளுப்பா. எழுந்திரிப்பா ஃபஸ்ட்டு, எழுந்திரிப்பா, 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 எழுந்திரிப்பா.
டேய் டேய் எனக்கு செட் ஆகாதுடா.
பா வரலன்னா பேச மாட்டேன்ப்பா, நிஜமாக உங்ககிட்ட பேச மாட்டேங்கப்பா. எழுந்திரிப்பா, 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 எழுந்திரிப்பா.
என்னடா நீ
வாப்பா வாப்பா வாப்பா.
அந்த இது மட்டும் ச- நல்லா வரலன்னு வச்சுக்கேன், புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன்.
ஆ என் அதெல்லாம் நல்லா நல்லா இருக்கும்ப்பா, அதெல்லாம் நல்லா இருக்கும்ப்பா. போப்பா போப்பா போப்பா. ம் வெளில வாப்பா, வெளில வாப்பா.
என்னடா இது?
பா சூப்பராக இருக்கப்பா, செம்மையாக இருக்கப்பா. என்னப்பா நீ நல்லா இருக்க, சூப்பராக இருக்கப்பா. இருப்பா, ஷூ போட்டுக்கிறியாப்பா? ஷூவு இருப்பா, ஷூ எடுத்து வரேன். இருப்பா இருப்பா இருப்பா. ஆ போடுப்பா, போ போடுப்பா, போடுப்பா.
என்னடா இது? டேய்
பா சொல்கிறது கேளுப்பா, போடுப்பா, ஷூ போடுப்பா, இப்போ போடுப்பா. ம் காலை உள்ள விடுப்பா. ம் போடுப்பா.
இரு இரு, நானே போட்டுக்கிறேன். இரு இரு
இருப்பா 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 இருப்பா. நான் நான் கட்டி நான் கட்டி விட்றேன் இருப்பா, நான் கட்டி விட்றேன் இருப்பா. ம் ஆ இந்த கால் கொண்டாப்பா, இந்த கால்.
இரு இரு.
இருப்பா இருப்பா. அவ்வளோ அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்ப்பா.
ம் ம். இரு, நான் இதை அப்படி ஆ ஆ இப்படிதான்.
இருப்பா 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 இருப்பா. ஆ அவ்வளோதான்ப்பா, சூப்பராக இருக்கப்பா, செம்மையாக இருக்கப்பா. ம் இருப்பா, இந்த ரெண்டு பட்டனை கழட்டி விட்டு.
என்னடா இது?
இருப்பா இருப்பா இருப்பா. சி பட்டனை கழட்டி விட்டு இந்த செ இந்த செயினை வெளில எடுத்துட்டு அப்புறம் வந்து இந்த காலரை மடி தூக்கி விடுப்பா. காலரை தூக்கி விட்டு சூப்பராக இருக்கப்பா. இருப்பா, இந்த உங்கள் கண்ணாடி கழட்டிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறியாப்பா? கூலிங் கிளாஸு. ஆ இருப்பா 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 இருப்பா. ம் போட்டுக்கப்பா போட்டுக்கப்பா. ம் ம் இருப்பா இருப்பா இருப்பா. ம் செம்மையாக இருக்கப்பா, சூப்பராக இருக்கப்பா. இங்கேப்பா என்னை பாருப்பா, என்னை பாருப்பா, என்னை பாருப்பா, என்னை சோ சொல்லுப்பா, சொல்லுப்பா.
எப்படிடா அது?
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே இங்கே பாருப்பா, இருப்பா.
எனக்கு இது வராதுடா.
ஸோ
சோ.
அவ்வளோதான்ப்பா, சூப்பர்ப்பா, லவ் யூப்பா, லவ் யூப்பா, லவ் யூப்பா, அவ்வளோதான்ப்பா.
சரி விட்றா, வா சாப்பிட போவோம்.
இல்லடா, இன்னைக்கு நான் சாப்பிடக்கூடாதுடா.
ஏன்?
இன்னைக்கு தான்டா எங்க அப்பாவோட நினைவு நாள், அதனால நான் விரதம் இருக்கிறேன்டா, சாப்பிடக்கூடாது.
சரி நான் போயிட்டு வரேன்.
ஆ சாப்பிட போகலையாடா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா, சாரிடா. சரி விட்றா, அப்பா தான் நல்லா எடுத்துருக்கான்.
அப்பா.
வாழ்ந்த ஒவ்வொரு மணித்துளியும் என் மரண படுக்கையிலும் நான் மறக்க மாட்டேன். என் உயிரே, உன்னோடு வாழ்ந்த ஒவ்வொரு மணித்துளியும் என் ஆயுள் முழுதும் நான் நினைத்திருப்பேன். மிஸ் you அப்பா.
வா, ஏன்பா என்னை விட்டு போன? நீ இல்லாம என்னால இருக்க முடியலப்பா. ஏன்ப்பா என்னை விட்டு போன? திரும்பி வாப்பா, திரும்பி வாப்பா. ஸ்கூல்ல காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸ் ஐவி போறதுக்கு எங்க அப்பா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, எங்க அப்பா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாருன்னு சொல்றாங்கப்பா. நீ இருந்திருந்தா இந்த கஷ்டம் நான் பட்டிருப்பேனப்பா. நீ காசு கொடுப்பா, ஐவி போறதுக்கு காசு கொடுப்பா. அப்பா திரும்பி வாப்பா, நீ இல்லாம என்னால இருக்க முடியலப்பா, திரும்பி வாப்பா. ஏப்பா அப்பா ஏ அப்பா போயிட்டு அப்பாடா அப்பாடா.
அழாத அழாத
மணி, அப்பாவை திரும்பி வர சொல்லுங்க, அப்பாவை வர சொல்லுங்க.
அழாத அழாத
ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
அழாத.
I surrender, and I surrender.